Metro வேண்டும், மெட்ரோ வேண்டும், மெட்ரோ வேண்டும், மெட்ரோ வேண்டும். கோவை மதுரைக்கு மெட்ரோ வேண்டும். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. மோடி அரசே, மோடி அரசே, கோவைக்கு மெட்ரோ கொடு. வேஷ்டி சட்டை எல்லாம், வேஷ்டி சட்டை எல்லாம் வேஷமா? வேஷ்டி சட்டை எல்லாம் வேஷமா? கோவைக்கு மெட்ரோ இல்லை என கோசமா? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மெட்ரோ திட்டத்தை நிராகரித்த மோடியை கண்டிக்கிறோம். வேட்டி சட்டை திருக்குறள் எல்லாம் வேஷமா? வேட்டி சட்டை திருக்குறள் எல்லாம் வேஷமா? மெட்ரோ ரயில் இல்லை என தமிழர்களுக்கு துரோகமா? மான்செஸ்டர் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் வரக்கூடாதா? கோவை வளர்ச்சியை சதி செய்து தடுப்பதா? பீகார் என்றால் இனிக்குதா? கோவை என்றால் கசக்குதா? பீகார் என்றால் இனிக்குதா? கோவை என்றால் கசக்குதா? ஆக்ரா பாட்னா என்றால் அனுமதி, கோவை மதுரை என்றால் மட்டும் நிராகரிப்பா? ஆக்ரா பாட்னா என்றால் அனுமதி, கோவை மதுரை என்றால் மட்டும் நிராகரிப்பா? ஒரு கண்ணில் வெண்ணெய், மறு கண்ணில் சுண்ணாம்பா? ஒரு கண்ணில் வெண்ணெய், மறு கண்ணில் சுண்ணாம்பா? புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ் மக்களை வஞ்சிக்காதே. கல்வி நிதி மறுப்பு, பேரிடர் நிதி கைவிரிப்பு, நூறு நாள் ஊதியம் நிறுத்தி வைப்பு, கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டமும் தடுப்பு. தமிழ்நாடு என்றாலே வெறுப்பு. தடுக்காதே, தடுக்காதே, தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே. புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, கோவையை புறக்கணிக்காதே. கூடாதா, கூடாதா, கோவை மண்ணிற்கு மெட்ரோ வரக்கூடாதா? கூடாதா, கூடாதா, கோவை மண்ணிற்கு மெட்ரோ வரக்கூடாதா? தடுக்காதே, தடுக்காதே, மெட்ரோவை தடுக்காதே. சொல்லாதே, சொல்லாதே, சாக்கு போக்கு சொல்லாதே. அனுமதி கொடு, அனுமதி கொடு, கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு உடனடியாய் அனுமதி கொடு.